அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிளகாய் தோட்டம். மிளகாய் தோட்டத்தில் மிளகாய் எப்படி விளைஞ்சிருக்கு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, நம்ம மிளகாய் தோட்டத்தில் ஃபஸ்ட்டு மகசூல் எடுத்தாச்சு. ரெண்டாவது மகசூல் வந்து காய்ச்சிருக்கு. இப்போ இந்த ரெண்டாவது மகசூலில் காய் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் நல்லா இருக்குது, காய் நல்லா இருக்குது. இந்த காய் எல்லாமே வந்து பழத்துக்காக விட்டாச்சு, வரமிளகாய்க்காக விட்டாச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ரகம் பூரா வந்து பெரிய மிளகாயாக இருந்தது. அது பூரா எடுத்து பச்சையாக விற்பனை பண்ணியாச்சு. இப்போ எல்லாமே இதெல்லாம் பழுத்திருக்கு. இந்த பழுத்த மிளகாயை பூரா நம்ம வந்து வரமிளகாயாக காய வச்சு நம்ம யூஸ் பண்ணி போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு அரை ஏக்கருக்கு நம்ம போட்டிருக்கோம். எல்லாமே சொட்டு நீர் பாசனம் தான். இந்த சொட்டு நீர் பாசனத்தினால நமக்கு நீர் சேமிப்பு கொஞ்சம் கிடைக்குது, களையும் கொஞ்சம் குறையும். எப்படி இருந்தாலும் களை வரும், அந்த களையை நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான், வேறு வழி இல்லை. மிளகாய் செடி வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது, மிளகாயும் கொஞ்சம் நல்லா காய்ச்சிருக்கு. பாருங்கள், செடி நல்லா இருக்குது. பழம், மிளகாய் பழம் பழுத்திருக்கு. இந்த மிளகாய் வந்து குண்டு மிளகாங்க, நம்ம நாட்டு குண்டு மிளகாய், வீரிய ரகம்லாம் கிடையாது. நம்ம நாட்டு குண்டு மிளகாய் நல்லா காரம் இருக்கும். பாருங்கள், நல்லா பழுத்திருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு செடியில் பாருங்கள், நல்லா பழுத்திருக்கு. ஒரு 70% அந்த ரேஞ்சு பழுத்துருச்சு. இன்னும் ஒரு 20% நமக்கு பழுக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்னும் ஒரு 10 நாள் கழித்து இதெல்லாம் கொஞ்சம் இதில் காயும் எல்லாமே. அந்த ஒரு பச்சையாக இருக்கிறத வந்து ஒரு அறுவடை செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். இதுலேயே இன்னும் சின்ன பச்சையெல்லாம் இருக்குது. அந்த பச்சையெல்லாம் அறுவடை செஞ்சுட்டு மீதியெல்லாம் அப்படியே செடியோடு விட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். இப்போ மிளகாய் வந்து பச்சை மிளகாய் வந்து விவசாயிகிட்ட இருந்து வாங்குறது வந்து 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருக்காங்க. 50, 55 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வாங்கிட்டு இருக்காங்க. வெளியில் விற்கிறது கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் விற்பாங்க. ஆனால் நம்மக்கிட்ட விவசாயிகிட்ட வாங்குறது எல்லாமே கம்மியாக தானே வாங்குவாங்க இல்லையா? அதிகமான ரேட்டுக்கு வாங்க மாட்டாங்க. ஏன்னா நம்மக்கிட்ட வாங்கிட்டு அவங்களுடைய கூலி, அவங்க டிரான்ஸ்போர்ட் செலவு இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் கணக்கு பண்ணி தான் அவங்க
This video sponsored by BuyMote online seller. இந்த வீடியோவை வழங்குபவர்கள் பை மோடு ஆன்லைன் விற்பனையாளர். This video sponsored by BuyMote online seller. இந்த வீடியோவை வழங்குபவர்கள் பை மோடு ஆன்லைன் விற்பனை.
விற்பாங்க.
மிளகாய் இந்த வருஷம் நமக்கு கொஞ்சம் நல்லா மகசூல் கொடுத்துருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம் உறவுகளே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.